விஜய் வந்து அதிமுக சேர்ற பொழுது அது இன்னும் வந்து கூடுதல் கடும் நெருக்கடி ஏற்படுத்துமா?
பதில் வந்து விஜய் தான் சொல்லணும். விஜய் இதுவரையிலும் சொல்லலை. அவர் சொல்லாத வரை அது ஒரு கேள்விக்குறி தான். அது ஆச்சரியக்குறி கூட இல்லை, கேள்விக்குறி தான் அது. அதுக்கு என்ன பதில்னு நம்ம சொல்ல முடியாது. எனவே அது வர்றதை பற்றி இப்போ பேச வேணாம். வந்த பிறகு அதை எப்படி சந்திக்கணுமோ அதை நம்ம சந்திச்சுக்கலாம்.
இல்லை, அழைத்து அவர் வந்து புறக்கணிக்கிற பட்சத்தில் அது பேசும் பொருளாக மாறும்ல.
அதாவது பாஜக எங்களுடைய கொள்கை எதிரி என்று சொல்லுகிறவர் விஜய். அப்போ இந்த கொள்கை எதிரி எடுக்கிற கொள்கையை வந்து அவர் ஆதரிக்கிறாரா என்கிற அர்த்தம் தான் வரும். மக்களிடத்தில் குழப்பம் தான் வரும். ஒரு குழப்பமான அரசியல்வாதி தான் விஜய் என்பதை மீண்டும் நிரூபிக்கிற ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும் அவருக்கு வராமல் இருந்தால். ஏன் அவங்களுக்கு கொடுக்கல, ஏன் அவங்களை அங்கீகரிக்கலை, ஏன் அவங்களுக்கு அழைப்பு கொடுக்கல, அப்போ திமுக அவங்களை கண்டு அச்சப்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் நீங்கள் கிளப்புவீங்க. இதே செய்தியாளர்கள் மீண்டும் கிளப்புவீங்க. அந்த ஒரு கொஸ்டினுக்கு வேலையே இல்லாமல் இருக்கணுங்கிறது தான் எல்லாருக்கும் நாங்கள் அழைப்பு கொடுத்துருக்கோம். வர்றது வராது அவங்க விருப்பம். எம்பி எலெக்ஷனுக்கு மக்கள் ஓட்டு போடுறதுங்கிறது வேறு, எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு ஓட்டு போடுறது உங்களுக்கு தெளிவாக தெரியாது. எம்பி எலெக்ஷனுக்கு modi க்கு ஓட்டு போட்டவங்க எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு modi க்கு இங்கே ஒன்றும் போடுவாங்கன்னு வாய்ப்பு இல்லை. விஜய் சேர்ந்தாலும் கூட, அவர்கள் ஒருவேளை சேர்ந்தாலும் கூட எங்களுக்கு வந்து போட்டி வந்து கொஞ்சம் கடுமையாக இருக்குமே ஒழிய, நான் அதை எளிதாக சொல்லவில்லை, போட்டி கடுமையாக இருக்கும் விஜய் சேர்ந்தால். விஜய் சேரவில்லை என்று சொன்னால் நாங்கள் எளிதாக வெற்றி பெற்றுவிடுவோம். வட மாநிலத்தவர்கள் திட்டமிட்டு இங்கே திணிக்கப்படுகிறார்கள். 1 கோடி பேருக்கு மேல் இன்றைக்கு tamilnadu டில் இருக்காங்க. இவர்களெல்லாம் வாக்காளர்களாக சேர்க்க வேண்டும் என்பதுதான் பாஜகவுடைய திட்டம் என்று நாங்கள் நினைக்கிறோம். அப்படி திருத்தப்பட்டு வாக்காளர்களாக அதில் சேர்க்கப்பட்டால் அவர்களில் ஒரு 50 லட்சம் பேர் வாக்களித்தார்கள் என்றால் tamilnadu டின் நிலை என்ன ஆகும் என்பது மிகவும் மோசமான ஒரு நிலைக்கு ஆளாக்கப்படும்.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தி. நகர் தொகுதியின் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இலக்கிய அணியின் மாநில செயலாளருமான வி. பி. கலைராஜன் அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கலாம்.
அதாவது பார்த்தீங்கன்னா அந்த 2026 தேர்தல் இது வந்து பல்வேறு விதமான அதிர்வலைகளை ஒரு வருடத்துக்கு முன்பே ஏற்படுத்தி விட்டது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணி அதெல்லாம் வந்து வலிமையாக ஒரு பக்கம் ரொம்ப வந்து இருக்க இருக்க வந்து ஒவ்வொரு கட்சிகளும் வந்து கூடுதலாக ஆகி அளவுக்கு அதிகமான ஒரு எல்லாத்தையுமே எதிர்கொள்ளக்கூடிய கட்டத்தில் திமுக இருக்குது. எதிரணியுடைய அந்த கூட்டணி பலம், அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து மெகா கூட்டணி அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பணிகளை வந்து ஒரு விதமான வேகம் எடுத்துட்டு வர்ற வேலையில் எப்படி தேர்தல் களம் எப்படி இருக்கும்? ஏன்னா நீங்கள் வந்து தேர்தல் களத்தை நல்லா வந்து அனுபவம் பெற்றவங்கிற முறையில் அந்த கேள்வி உங்கள்கிட்ட.
எங்கள் கூட்டணியை பொறுத்தவரை, திமுக கூட்டணியை பொறுத்தவரை புதிதாக ஒரு அணி, புதிதாக ஒரு கட்சி இதுவரையிலும் எங்கள் அணியில் இதுவரையிலும் சேரவில்லை. அப்படி சேருவதற்கு சிலர் முயற்சிக்கிறார்கள். அதை முடிவெடுக்க வேண்டிய முடிவு தலைவருடைய கையில் தான் இருக்கிறது. ஆனால் எங்கள் கூட்டணி உடைந்துவிடும், அதிலிருந்து சில கட்சிகள் விலகிவிடும் என்றெல்லாம் அவதூறுகளை, பொய்யான தகவல்களை எல்லாம் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் edapadipalaniswamy அவர்கள் பரப்பி வந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, நம்முடைய நோக்கமெல்லாம் திமுகவை வீழ்த்தி ஆக வேண்டும், அடுத்த ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதைத்தான் தமிழிசை சவுந்தரராஜன் bjpயை சேர்ந்தவர் உள்பட, amitshah உள்பட, இங்கே அதிமுகவில் இருக்கிற கட்சிகள், அந்த கூட்டணியில் என்டிஏயில் இருக்கிற கூட்டணிகள், இன்னும் புதிதாக வந்திருக்கிற சில கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவெடுத்திருக்கிறார்கள். அவர்கள் திட்டமிட்டு அதையே பிரச்சாரம் செய்து நாம் அத்தனை பேரும் ஒன்றிணைந்து சேர வேண்டும், நம்முடைய நோக்கம் என்பது ஒரே நோக்கம்தான், அது திமுகவை வீழ்த்துவதுதான் என்று அவர்கள் பேசி வருகிறார்கள். ஆக இதில் பயம் யாருக்கு இருக்கிறது என்பது உங்களுக்கு தெளிவாக தெரியும். நாங்கள் பயமின்றி மீண்டும் 200 தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என்று எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் பேசி வருகிறார். 200 தொகுதிகளை விட கூடுதலாக வெற்றி பெறுவோம் என்று நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த கூட்டணியில் வந்து இருக்கிறவர்கள் பலமற்றவர்களாக இருக்கிற காரணத்தினால்தான் எல்லோரையும் சேர்த்து கொண்டு, இன்னும் பலரையும் சேர்த்து கொண்டு எப்படியாவது திமுக வீழ்த்த முடியாதா என்று ஒரு அச்சத்திலே அவர்கள் இப்பொழுது பேசி வருகிறார்கள் என்பதைத்தான் இதை உணர்த்துகிறது. எனவே வர இருக்கிற 2026 தேர்தல் திமுகவுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். இவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார்கள், 2 முறை தொடர்ச்சியாக வெற்றி பெறவில்லை திமுக, எனவே வெற்றி பெறாது என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். 67 அண்ணா வெற்றி பெற்ற பிறகு 71 மீண்டும் திமுக வெற்றி பெற்றது என்பதை அவர்கள் மறந்து விட்டார்கள். தொடர்ச்சியாக வெற்றி பெற்றது என்பதை மறந்து விட்டார்கள். எனவே மீண்டும் இப்பொழுது எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள், எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் அவர்கள், நான் கலைஞரைப் போல மிகச்சிறந்த எழுத்தாளரும் அல்ல, மிகச்சிறந்த பேச்சாளரும் அல்ல, இருந்தாலும் என்னால் முடிந்த அளவு நான் ஆளுமையை செயல்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். இது ஒரு தன்னடக்கம். தன்னடக்கம் என்பதை விட அவர் சொல்வதில் பாதி உண்மையும் இருக்கிறது. ஆனால் ஆளுமை திறன் என்று பார்க்கிற போது கலைஞர் எத்தனையோ திட்டங்களை எல்லாம் தந்திருக்கிறார். குடிசை மாற்று, உதாரணத்துக்கு குடிசை மாற்று வாரியம் போன்ற திட்டங்களை எல்லாம் தந்திருக்கிறார் அவர். இன்றைக்கு ஐக்கிய நாடுகள் சபை விருது வழங்குகிற அளவிற்கு ஒரு திட்டத்தை தந்திருக்கிறார் என்கிற பெருமை இந்தியாவிலே ஒரு மாநிலத்திற்கு உண்டு என்று சொன்னால் அது தமிழ்நாட்டுக்குத்தான் உண்டு. அது மக்களை தேடி மருத்துவ திட்டத்திற்காக இன்றைக்கு tamilnadu அரசு அந்த விருதை பெற்றிருக்கிறது.
இல்லம் தேடி கல்வி, அதை நலன் காக்கும் ஸ்டாலின், உங்களோட ஸ்டாலின், அது விடியல் பயணம், இதெல்லாம் பல்வேறு திட்டங்களை வந்து சிறப்பாக தான் செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆமாம். இதில் ஐநா விருது வந்து மருத்துவ காப்பீட்டு திட்டத்துக்கு வந்திருக்கு, மக்களை தேடி மருத்துவ காப்பீட்டு. ஆக அப்படி வந்து ஒரு மிகச்சிறந்த விருதுகளை எல்லாம் பெறுகிற அளவிற்கு இன்றைக்கு அரசியலில் ஆளுமை மிக்கவராக இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார்கள் என்கிற போது அவர் ஆட்சி வருகிற தேர்தலிலும் மீண்டும் வெற்றி பெற்று 2026 திராவிட மாடல் ஆட்சி வரும் என்பதில் நம்பிக்கை எனக்கு முழுமையாக இருக்கிறது.
விஜய் வந்து அதிமுக சேர்ற பொழுது அது இன்னும் வந்து கூடுதல் கடும் நெருக்கடி ஏற்படுத்துமா?
விஜய் அதிமுகவில் சேருகிறோம் என்று சொல்லவில்லையே, இப்போ தான் மறுத்து விட்டார். முந்தா நாள் நேற்று மறுத்துட்டாரே.
இல்லை, அதையே வந்து அவங்க உறுதிப்பட அதை சொல்லலைன்னு சொல்லிட்டு அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க.
யார் சொல்லியிருக்கிறது மறுப்பு தெரிவிச்சிருக்கிறது?
ஆமாம், அவங்க தவெக தரப்பில் உறுதிப்பட விஜய் சொல்லலை, உறுதிப்பட வந்து அதுமாரிலாம் வந்து நாங்கள் சொல்லவே இல்லை சொல்லிட்டு அவங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடில் சொல்லியிருக்காங்கல்ல.
விஜய் சொல்லியிருக்காரா? அந்த கட்சியில் சேர்ந்த ஒருத்தர் தான் புதுசாக சொல்லியிருக்காரு எங்களுக்கு உறவு கிடையாதுன்னு சொல்லி. அந்த கட்சியை சேர்ந்த இன்னொருத்தர் மறுத்திருக்கிறாரு.
அதையும் வந்து இன்னொருத்தர் மறுத்திருக்கார்.
ஆக இதுக்கு பதில் வந்து விஜய் தான் சொல்லணும். விஜய் இதுவரையிலும் சொல்லலை. அவர் சொல்லாத வரை அது ஒரு கேள்விக்குறி தான். அது ஆச்சரியக்குறி கூட இல்லை, கேள்விக்குறி தான் அது. அதுக்கு என்ன பதில்னு நம்ம சொல்ல முடியாது. எனவே அது வர்றதை பற்றி இப்போ பேச வேணாம். வந்த பிறகு அதை எப்படி சந்திக்கணுமோ அதை நம்ம சந்திச்சுக்கலாம். அதில் மாற்றுக்கிறது.
இல்லை, வருமுன் காப்போம் தானே வந்து அரசியல்லையும் அந்த ஒரு யுக்தியை வந்து எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் தானே வந்து ஒவ்வொரு கட்சியும் இருக்கும்.
வருமுன் காப்போங்கிறது நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்க. வருமுன் காப்போம் என்பதை எடுக்க வேண்டிய முடிவு எங்களுடைய தலைவருடைய முடிவு. அது எப்படி வருமுன் காப்பார் என்பதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். அப்படியே ஒரு வேளை அவர்கள் சேர்ந்து வந்தாலும் மிகப்பெரிய வாக்கு வங்கி அவர்களுக்கு வந்திருக்கிறது என்று என்னால் சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் இப்பொழுது அம்மா அவர்கள் பொதுச் செயலாளராக இருக்கிற போது அதிமுகவுக்கு வந்து 44 விழுக்காடு இருந்து 47 என்று சொல்வதால் நான் 47 44 விழுக்காடு என்று வைத்துக் கொள்வோம். இன்றைக்கு அதிமுகவில் இருக்கிற விழுக்காடு, எடப்பாடி தலைமையில் இருக்கிற விழுக்காடு வந்து 20% தான். அது 19ஆக குறைந்திருக்கிறது இன்னும் சொல்ல போனால். அப்படி 19 என்கிற போது bjp யினுடைய கூட்டணி வந்து ஏற்கனவே வெற்றி பெற்றது 18%ன்னு சொல்கிறாங்க அவங்க. 18% வந்து ஓபிஎஸ் 3 லட்சம் வாங்கினார், ttv தினகரன் 2.5 லட்சம் வாங்கினார், பிசி இந்த புதிய தமிழ் கட்சி நீதி கட்சி சண்முகம் வந்து ஒரு 2 லட்சம் ஓட்டு வாங்கினார். இதெல்லாம் கணக்கில் சேர்த்தா தான் 18. ஜான் பாண்டியன், இந்த பாண்டியன், எல்லா பாண்டியன் சேர்த்து தான் கணக்கில் வரும் உங்களுக்கு. அதெல்லாம் கழிச்சிட்டிங்கன்னா இதெல்லாம் இண்டிவிஜுவல் ஓட்ஸ் அவங்களுக்கெல்லாம் வாங்கினது. அதெல்லாம் கழிச்சிட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து எம்பி எலெக்ஷனுக்கு மக்கள் ஓட்டு போடுறதுங்கிறது வேறு, எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு ஓட்டு போடுறது உங்களுக்கு தெளிவாக தெரியாது. எம்பி எலெக்ஷனுக்கு modi க்கு ஓட்டு போட்டவங்க எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு modi க்கு இங்கே ஒன்றும் போடுவாங்கன்னு வாய்ப்பு இல்லை. எனவே எப்போதுமே நடக்கிறது தான் அது. எனவே வந்து இந்த ஓட்டு கணக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ 8% தான் அதிகபட்சம் bjp க்கு இருக்குங்கிறது என்னுடைய கணிப்பு. 10% கழிச்சா கூட 18 19 8 எவ்வளோ வரப்போகுது? அதை பார்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எங்களுக்கு இருக்கிற கூட்டணி, எங்களுக்கு இருக்கிற வாக்கு வங்கியை விட அவங்களுக்கு வாக்கு வங்கி அதிகம் இல்லை. பார்த்தீங்கன்னாலும் நாம் தமிழர் எப்போதும் தனியாக நிற்போன்னு அவர் சொல்லிட்டார் அவர். எனவே நடுநிலையாளர்கள் ஓட்டு வந்து யாருக்கு விழுவது என்பது தான் முக்கியம். இப்போ விஜய் சேர்ந்தாலும் கூட, அவர்கள் ஒருவேளை சேர்ந்தாலும் கூட எங்களுக்கு வந்து போட்டி வந்து கொஞ்சம் கடுமையாக இருக்குமே ஒழிய, நான் அதை எளிதாக சொல்லவில்லை, போட்டி கடுமையாக இருக்கும் விஜய் சேர்ந்தால். விஜய் சேரவில்லை என்று சொன்னால் நாங்கள் எளிதாக வெற்றி பெற்றுவிடுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வாக்காளர் பட்டியல் சிறப்பு சீர்திருத்த அது தொடர்பாக வந்து 2ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் கூட்டியிருக்கிறார். அது தொடர்பான அந்த வியூகங்கள் என்னென்ன விதமான வந்து முன்னேற்பாடுகள், எப்படியெல்லாம் வந்து அது தொடர்பான கருத்துக்கள், ஆக்கப்பூர்வமான கருத்துக்களும் ஒன்று இருக்கும், எப்படியெல்லாம் வந்து அதில் வந்து முன்னெடுக்க போகிறீங்க? ஏன்னா இது கண்டு தேவையில்லாத பயம்லாம் வந்து எதுக்கு அப்படின்னு வந்து பாஜக தரப்புலேருந்து அந்த கேள்வி வந்து முன்னெடுக்கப்படுகிறது. அதுக்கு பதில் சொல்லும் விதமாக அந்த ஆலோசனை கூட்டம் இருக்குமா? அதில் மாறுபட்ட கருத்துடைய கட்சிகளை வந்து புறக்கணிக்க பட்சத்தில் உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
மாறுபட்ட கட்சிகள் புறக்கணிக்கிறதுங்கிறப்போ வந்து உங்களுக்கு bjp, அதிமுக இவங்களுக்கு தான் நாங்கள் அழைப்பு கொடுக்கல. அவங்க என்ன காரணம்னா, அவங்க வந்து இந்த சார் இந்த இதை வந்து ஆதரிக்கிறாங்க அவங்க. அப்படிங்கிறப்ப அங்கே வந்தாலும் வந்து அவங்க வந்து நிச்சயமாக ஆதரித்து தான் பேசுவாங்க. அதனால் வந்து அவங்கள நாங்கள் வந்து அவாய்ட் பண்ணுறோம். ரெண்டாவது வந்து இப்படி தாவேக்கெல்லாம் கூட அழைப்பு கொடுத்தாச்சு, எல்லாருக்கும் கொடுத்தாச்சு.
இல்லை தவெக வந்து புறக்கணிச்சா,
அவங்க புறக்கணிச்சா புறக்கட்டும், அது அவங்களுடைய கருத்து உரிமை. அது அவங்க புறக்கணிச்சா புறக்கணிச்சுட்டு போகட்டும்.
இல்லை அழைத்து அவர் வந்து புறக்கணிக்கிற பட்சத்தில் அது பேசும் பொருளாக மாறும்ல.
அதாவது பாஜக எங்களுடைய கொள்கை எதிரி என்று சொல்லுகிறவர் விஜய் சொன்னார். இன்ன வரலும் அந்த கொள்கை எதிரி அல்ல என்று அவர் மறுத்து பேசவில்லை, மறுத்து பேசியிருக்கார, பேசலை. அப்படிங்கிறப்ப அப்போ அந்த கொள்கை எதிரி எடுக்கிற கொள்கையை வந்து அவர் ஆதரிக்கிறாரா என்கிற அர்த்தம் தான் வரும். மக்களிடத்தில் குழப்பம் தான் வரும். ஒரு குழப்பமான அரசியல்வாதி தான் விஜய் என்பதை மீண்டும் நிரூபிக்கிற ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும் அவருக்கு வராமல் இருந்தால். வராமல் இருப்பதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை. நாங்கள் கொடுக்க வேண்டிய முறைக்கு அவங்களுக்கு அழைப்பு கொடுத்து விட்டோம். இன்னும் சொல்ல போனால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அல்ல அது. அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்தால் இல்லை அல்ல என்று சொன்னாலும் நாங்கள் அவர்களுக்கு அழைப்பு கொடுத்து விட்டுருக்கோம்.
இல்லை அங்கீகரிக்கப்படாத கட்சியை தேடி எதுக்கு போய் நீங்கள் அழைப்பு கொடுக்குறீங்க? அந்த
இல்லை, ஒரு கட்சியில் இருக்கிறப்போ அந்த கட்சிங்கிறப்போ வந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி நாங்கள் மரியாதை கொடுக்குறோம். இது மாதிரி பல கட்சிக்குள்ளே கொடுத்துருக்குறோம். bjp, ADMK தவிர பாக்கி எல்லா கட்சிகளும் கொடுத்துருக்குறோம் நாங்கள். அப்படிங்கிறப்போ வந்து நாங்கள் வந்து அவங்கள புறக்கணிக்க விரும்பலைங்கிறது தான் எங்களுடைய கருத்து.
அங்கீகரிக்கப்படாத கட்சிகளும் அதுலேயும் கொடுத்துறீங்க.
அதுலேயும் கொடுத்துருக்கோம்ல.
ஆனால் கூடுதல் முக்கியத்துவம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
கூடுதல் முக்கியத்துவம் ஒன்றும் கிடையாது. எல்லாருக்கும் அழைப்பு கொடுக்குறப்ப அவங்களுக்கு கொடுக்குறோம். அவங்கள புறக்கணிக்கல, நாங்கள் அவங்கள அலட்சியப்படுத்தலை, அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்குறோம் அப்படிங்கிற அடிப்படையில் நாங்கள் கொடுத்துருக்குறோம். மொழி அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலன்னு சொன்னால் தான் ஏன் அவங்களுக்கு கொடுக்கல, ஏன் அவங்கள அங்கீகரிக்கலை, ஏன் அவங்களுக்கு அழைப்பு கொடுக்கல, அப்போ திமுக அவங்களை கண்டு அச்சப்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் நீங்கள் கிளப்புவீங்க. இதே செய்தியாளர்கள் மீண்டும் கிளப்புவீங்க. அந்த ஒரு கொஸ்டினுக்கு வேலையே இல்லாமல் இருக்கணுங்கிறது தான் எல்லாருக்கும் நாங்கள் அழைப்பு கொடுத்துருக்கோம். வர்றது வராது அவங்க விருப்பம். ஆக இந்த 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 bjpயினுடைய நோக்கம் என்னென்னா, இப்போ வந்து இது என்னுடைய கருத்தில் நயினார் நாகேந்திரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ bjpயினுடைய தலைவர் அவர், அதாவது கிட்டத்தட்ட 65 லட்சம் ஓட்டு வந்து பீகார்லேருந்து நீக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. ஒரு மாநிலத்தில் 65 லட்சம் ஓட்டு நீக்கப்படுற அளவுக்கு அவ்வளோ மோசமான அளவுக்கு அங்கே ஓட்டு சேர்த்தாங்களா? ஒரு கேள்வி இருக்குது. அங்கே வந்து அங்கே நீக்கப்பட்டிருக்கிறவங்க பெரும்பான்மையார்
அது ஆதாரபூர்வமாக தான் ராகுல் காந்தி தெள்ள தெளிவாக சொன்னார் சார்.
சொன்னார். ஆக வந்து அங்கே நீக்கப்பட்டிருக்கிறவங்க யாருன்னா குறிப்பிட்டு திட்டமிட்டு சிறுபான்மை, அதே மாதிரி பட்டியலின மக்கள், இவர்களுடைய வாக்குகள் எல்லாம் அங்கே யார் யார் bjpக்கு எதிரானவர்கள் இருக்கிறார்களோ அவர்கள் வாக்கெல்லாம் தனக்கு யார் யாருக்கு வாக்குகள் நமக்கு விழுகாது என்று நினைக்கிறார்களோ அவர்கள் வாக்குகளை எல்லாம் நீக்கியிருக்கிறார்கள். அவர்கள் வீடு இல்லை, இடம்பெயர்ந்து சென்று விட்டார்கள் என்றெல்லாம் சொல்லி சொல்லி எங்கே போயிருப்பாங்க? இந்தியா விட்டு எங்கே, பீகாரை விட்டு அவங்க எந்த மாநிலத்துக்கு போயிருப்பாங்க, எந்த மாநிலத்தை சேர்ந்திருப்பாங்க? அதை அவங்க சொல்லணும்ல, அங்கே சொல்லணும்ல, அதை சொல்லவே இல்லை அவங்க. இன்னொரு சிக்கல் இருக்குது இதில். பீகாரில் ஓட்டு இருந்தாலும் பரவாயில்லை, இங்கேயும் அவங்க ஓட்டு சேர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு இதையும் நேற்று சொல்கிறாங்க அவங்க. அப்படிங்கிறப்ப
அல்ல, அதை கருத்தில் கொண்டு தான் முதலமைச்சர் கடுமையாக வந்து எதிர்க்கிறார்.
ஆமாம் எதிர்க்கிறாரு. இப்போ நீங்கள் வட இந்திய தொழிலாளர்கள் வந்து கிட்டத்தட்ட 1 கோடி பேர் tamilnadu ட்டில் இருக்கிறாங்க. நம்ம வாழ்க்கையில் எந்த வேலையும் பார்க்குறது தமிழர்கள் எந்த வேலையும் மாடு மேய்க்கிற வேலை உட்பட வட இந்தியர்கள் அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ தமிழர்களுக்கு நாடு தேவையில்லை, எல்லா இடமே உலகமே tamilnaduங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ அந்த அளவுக்கு நம்ம இருக்கிறோம். அப்படிப்பட்ட நிலையில் வட மாநிலத்தவர்கள் திட்டமிட்டு இங்கே திணிக்கப்படுகிறார்கள். 1 கோடி பேருக்கு மேல் இன்றைக்கு tamilnadu ட்டில் இருக்கிறாங்க. இவர்களெல்லாம் வாக்காளர்களாக சேர்க்க வேண்டும் என்பதுதான் பாஜகவுடைய திட்டம் என்று நாங்கள் நினைக்கிறோம். அப்படி திருத்தப்பட்டு வாக்காளர்களாக அதில் சேர்க்கப்பட்டால் அவர்களில் ஒரு 50 லட்சம் பேர் வாக்களித்தார்கள் என்றால் tamilnadu டின் நிலை என்ன ஆகும் என்பது மிகவும் மோசமான ஒரு நிலைக்கு ஆளாக்கப்படும். அந்த நிலை வரக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த நிலைக்கு நாங்கள் இன்றைக்கு அதை எதிர்க்கிறோம்.
2ஆம் தேதி நடக்க போகின்ற அந்த அனைத்து கட்சி கூட்டம் எப்படியெல்லாம் தாக்கத்தை ஏற்படுத்தும், எப்படியெல்லாம் திருப்புமுனை ஏற்படுத்தும், எப்படியெல்லாம் நடுவண் அரசுக்கு கூடுதல் நெருக்கடி கொடுக்கும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளை பதிலளித்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தங்களுக்கு Patrikaidotcom சார்பில் இதயம் கணித இணை நன்றி சார்.
நன்றி.